முளைக்கட்டி சாப்பிட்டா diabetes க்கு நல்லது. அதே வெந்தயத்தை நெய்யில் வறுத்து அதை சூரணமாக செய்து சாப்பிட்டால் தாய்மார்களுக்கு நல்ல பால் சுரக்கும். வெந்தயத்தை சித்தர்கள் சாப்பிட சொன்னது குளுக்கோஸினுடைய அளவை சர்க்கரையில் கட்டுப்படுத்தி காட்டுவதற்கு மட்டுமல்ல, சர்க்கரை நோய் வந்துவிட்டால் ஏற்படுகிற diabetic இம்போர்டன்சி என்கின்ற ஆண்மை இழப்பையும் சரி செய்கிற ஆற்றல் அதில் இருக்கிறது. ஒரு பெண் தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்துகிற போது அவள் சினுங்குவாள்னு சொல்றாங்க. இந்த சினுங்குதல் என்பது ஒரு கோபத்தினுடைய ஊடலினுடைய அடையாளம். சினுங்குனா அது சரியா போயிடுமா? சரியா போகாம இருந்தா அது சண்டை. நீரிழிவு வந்தவர்களுக்கு பலருக்கு சருமத்தில் சரும நோய்கள் வரும். இந்த சரும நோயையும் கட்டுப்படுத்தி குணப்படுத்துகிற ஆற்றல். இப்ப என்ன ஒரு ஒரு கெட்ட பேர் வந்துடும் சொன்னா, நீங்க எடுத்துக்கொண்டிருக்கிற அலோபதி ட்ரக்கை நிறுத்தின உடனே அந்த நோய் தலை தூக்க ஆரம்பிச்சிடும். நீங்க எடுக்கிற சித்த மருந்துகளோ ஆயுர்வேத மருந்துகளோ அது உடலில் போய் சேர்ந்து அது பலனளிப்பதற்கு முன்னர் it takes time இல்லையா? உள்ள போய் அது அப்சர்வ் ஆகி அசிமுலேட் ஆகி அதனுடைய உறுப்புகளை ஆரோக்கியப்படுத்துவதற்கு ஓரிரு வாரங்கள் மாதங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதற்குள்ள அந்த நோயினுடைய அறிகுறி மேலான உடனே ஒரு தேவையில்லாத அவதூறு, நான் சித்தா சாப்பிட்டு எனக்கு கூடி போச்சுங்க. நான் உண்மையில சித்தா சாப்பிட்டு கூடல, எடுத்துக்கொண்டிருந்த மருந்தை நிறுத்தியதனால் கூடியது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, சித்த மருந்துகளுக்கு பொதுவாக பின் விளைவுகள், பக்க விளைவுகள், எதிர் விளைவுகள் கிடையாது. நோ சைட் எஃபெக்ட்ஸ், எந்த மருந்தும் கிடையாது.
எந்த நோய்
ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ண சித்தர்கள் சொன்ன விதிமுறைப்படி, சித்தர்கள் சொல்லி இருக்கிற தத்துவப்படி, அது ரொம்ப முக்கியம். அதை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். அந்த முறையாக தயாரிக்கப்பட்டால் எந்த பின் விளைவுகளும் பக்க விளைவுகளும் இந்த மருத்துவத்தில் வராது. இப்போ என்ன பண்ணணும்? வேற ஏதாவது மருந்து எடுத்துக்கிட்டா இது சைடு எஃபெக்ட் வருமா? வராது. வேண்டுமானால் வேறு நோய்க்கோ அல்லது வேறு மருந்துகளோ எடுத்துக்கொண்டிருந்தால் சித்த மருந்துகளுக்கும் அந்த வேதியியல் மருந்துகளுக்கும் இடையில் ஒரு பத்து நிமிட நேரம் இடைவெளி விட்டு எடுத்துக்கொள்ளலாம்.
அவ்வளவு போதும்.
அவ்வளோ போதும், வேற ஒரு கெடுதியும் வரப்போறதில்லை. சித்த மருந்துகளை எடுக்கிற போது முன்னமே எடுத்துக்கொண்டிருக்கிற வேதியியல் மருந்துகளை நிறுத்தாமல்,
அது ரொம்ப முக்கியம்.
அது ரொம்ப முக்கியம், இணைத்தே எடுத்து அவ்வப்போது குருதியை பரிசோதித்து அந்த நோயினுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து கட்டுப்பாட்டில் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக வேதியியல் மருந்தை நாம் குறைக்க வேண்டும்.
அதுதான் புத்திசாலித்தனம்.
அதான் புத்திசாலித்தனம். அதில் ஏமாந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த மருத்துவத்துக்கு கெட்ட பேர் வந்து சேர்ந்து போயிடும். இந்த வெந்தயத்தை எப்படி கையாண்டால் என்ன பலன்? முளைக்கட்டி சாப்பிட்டா diabetes க்கு நல்லது. அதே வெந்தயத்தை நெய்யில் வறுத்து அதை சூரணமாக செய்து சாப்பிட்டால் தாய்மார்களுக்கு நல்ல பால் சுரக்கும். அந்த ஆற்றல் அதில் இருக்கிறது. ஆனால் அவங்க இப்படி சாப்பிடணும். அதே வெந்தயத்தை ஒருவருக்கு வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு கர்ப்பப்பை தொடர்பான ஒரு உபாதை இருக்கிறது. என்ன அதி உதிரப்போக்கு ஒரு நோய், அல்லது வெள்ளைப்படுதல், லிக்கோரியா அல்லது மெனோரேஜியா என்ற ஒரு தொல்லை இருக்கிறது. அப்படி இருக்கிற போது அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? மூல நோய் என்று ஒரு பிணி இருக்கிறது. ஆசன வாயில இருந்து குருதி கொட்டும் அல்லது எரிச்சல் இருக்கும். அப்படி இருக்கிற போது இந்த மூன்று வகையான உபாதைகளுக்கு வெள்ளைப்படுதல், அதி உதிரப்போக்கு, ஆசன வாயில் உதிரம் போது, ப்ளீடிங் பைல்ஸ், இந்த மூன்று வகையான உபாதைகளுக்கும் வெந்தயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? இரவு நாம தயிர் உர போடுகிற கப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த குவளைக்குள்ள பாலை எடுத்துக்கொண்டு இந்த பாலில் உரை மோர் எவ்வளவு சேர்க்க வேண்டுமோ அதை சேர்த்து விட்டு நன்றாக கலக்கிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு வெந்தயத்தை போட்டு மூடி வைத்து விடும். காலையில் அது தயிராகி இருக்கும், அதில் வெந்தயம் ஊறி இருக்கும்.
ஆமா,
அந்த தயிரோடு சேர்த்து வெந்தயத்தை மென்று சாப்பிட்டு விட்டால் இந்த மூன்று பிணிகளும் கட்டுக்கோட்டுக்கு வந்துவிடும்.
பைல்ஸ் எல்லாம் குணமாயிடும்.
குணமாயிடும் சொல்லலையே, கட்டுப்பாட்டுக்கு வரும்.
ஆ, கட்டுக்குள்ள வரும்.
இதனோடு உணவு கட்டுப்பாடு, அதற்குரிய பயிற்சிகள், அதற்கென்று நிறைய மருந்துகள் இருக்கின்றன. சித்தர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தால் இதிலே சரியாபடும். அமெரிக்காவிலிருந்து ஒருவர் என்னை பார்க்க வந்தார். பார்க்க வந்து விட்டு மருத்துவமனையில் என்னோடு பேசி கொண்டு வந்து விட்டு அவர் சொன்னார், ஐயா என்னையா விவரம் தெரியாத ஆளா இருக்கீங்க அப்படின்னு. இருந்துட்டு போறேங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? இல்லை, இந்த ஃபோர் ஹைட்ரா ஃபோர் ஹைட்ராக்சி ஐசோலூசின் என்று ஒரு சத்து பொருளை பற்றி சொன்னீங்களே, அதை அப்படியே மருந்தாக்கி பேட்டன்ட் எடுத்தா கோடி கோடியா கொட்டுமே, அதை விட்டுட்டு எல்லாருக்கும் போய் அதை சொல்றீங்களே, அதை ஏன் நீங்க காசு பண்ணலைன்னு கேட்டார். நான் சொன்னேன், அதை காசு பண்றதுன்னா தேரையர்தையா வந்து பண்ணணும், சித்தர்கள் தான் வந்து பண்ணணும்.
<laughs>
அவர்களுடைய கருத்தை களவாடி நான் அதுக்கு காப்பிரைட் எடுத்து காசு சம்பாதிக்கிற அளவுக்கு நான் தாழ்ந்து போகவில்லை. கோடிக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் பலன் அடைகிறார்கள். அது கோடி கோடி காசை விட பெருசு.
ஆமா,
அந்த மகிழ்ச்சி இந்த காசு கொடுக்காது எனக்கு. மக்கள் பயன்படுத்தட்டும்.
அவ்வளவு நன்மைகள் இருக்கு இல்லையா சார்?
அவ்வளவு ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் அவ்வளவு.
வெந்தயம்.
நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்களாம்மா, நீரிழிவு நோய் பாரம்பரியமாக வருகிறது என்றால் அதை தடுக்க முடியுமான்னு கேட்டீங்க ஆரம்பத்துல
ம்.
இல்லையா? நீரிழிவை தடுக்க முடியும் என்று சொன்னவர்கள் சித்தர்கள், வேற யாரும் சொல்லலை, உலகத்திலே யாரும் சொல்லலை.
அப்ப இந்த சர்க்கரை நோய் எத்தனை ஆண்டு காலமா நமக்கு இருக்கு மனிதர்களுக்கு?
மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து அது இருக்குது.
உலகம் முழுக்க நீரிழிவுக்கு மருந்து இருக்கிறது. உலகம் முழுக்க இருக்கிற எல்லா மருத்துவத்திலும் மருந்து இருக்கிறது. சித்த மருத்துவத்திலும் மருந்துகள் இருக்கின்றன. நீரிழிவு நோயை பரம்பரையாக வருகிறது என்று சொல்லுகிறீர்களே, அதை தடுக்க முடியுமா? தடுக்க முடியும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கிறார். அதற்கு தேரையர் ஒரு ஒரு மூலிகை சொல்றார், தொட்டாச்சினுங்கி,
கேள்விப்பட்டிருக்கேன்.
மைமோசா புடிக்கா என்று அதற்கு தாவரையல் பெயர். அந்த தொட்டாச்சினுங்கிக்கு நீரிழிவை தடுக்கிற ஆற்றல் இருக்கிறது என்று தேரையர்கள் சொல்லுகிறார். இந்த பாடல்ல என்ன குறிப்பிடுகிறார்கள்? மேக நீரை தடுக்கும் மேதினியில் பெண் வசியமாக உண்ணி நல்கும், தேகமதில் கட்டாக தோணுகின்ற காலை துரத்தி விடும் தொட்டார் சினுங்கி அதுதான். ஒரு பாடல் சொல்றார். மேக நீர் என்பது நீரிழிவு, மேக நீர் என்கிற நீரிழிவை தடுக்கும் சொல்றாரு. மேக நீரை தடுக்கும் மேதினியில் பெண் வசியமாக உண்ணி நல்கும் சொல்றார். அதுதான் நான் உங்களுக்கு முதல்ல குறிப்பிட்டேன். வெந்தயத்தை சித்தர்கள் சாப்பிட சொன்னது குளுக்கோஸினுடைய அளவை சர்க்கரையில் கட்டுப்படுத்தி காட்டுவதற்கு மட்டுமல்ல, சர்க்கரை நோய் வந்துவிட்டால் ஏற்படுகிற diabetic இம்போர்டன்சி என்கின்ற ஆண்மை இழப்பையும் சரி செய்கிற ஆற்றல் அதில் இருக்கிறது.
Two in one.
Two in one. அதே போல இந்த தொட்டாசினுங்கிக்கு என்ன சக்தி இருக்கிறது? ஆண்மையை மேம்படுத்துகிற சக்தி இருக்கிறது. ஆகையினால அதுக்கு எவ்வளவு அழகா நாகரிகமா சொல்ற, பெண் வசியமாக உண்ணி நல்கும். இந்த பெண் உன்னோடு பிரியமுள்ளவளாக இருக்கத்தக்க அளவில் உன்னுடைய இல்லற துய்ப்பாற்றலை பெரிதுபடுத்துகிற ஆற்றல் எதுக்கு இருக்கிறது?
தொட்டாச்சினி.
தொட்டாச்சினுங்கி இருக்கிறது. அது என்ன பண்ணும்? நீரிழிவை தடுக்கும். மேக நீரை தடுக்கும் மேதினியில் பெண் வசியமாக உண்ணி நல்கும், தேகமதில் கட்டாக தோணுகின்ற காலை துரத்தி விடும். என்ன? Diabetic dermatitis. நீரிழிவு வந்தவர்களுக்கு பலருக்கு சருமத்தில் சரும நோய்கள் வரும். இந்த சரும நோயையும் கட்டுப்படுத்தி குணப்படுத்துகிற ஆற்றல் இந்த தொட்டாச்சினுங்கிக்கு இருக்குது.
ஒரு மூலிகை தான்.
ஒரு மூலிகை. இப்போ எப்படி வெந்தயத்தை வந்து நெய்யில வறுத்து சாப்பிட்டாக்கா அதுக்கு வந்து பால் சுரப்பை கூட்டும். வெந்தயத்தை தயிராக்கி அதில் சேர்த்து சாப்பிட்டால் அது எப்படி வந்து பைல்ஸுக்கு உதவும், பெண்களுடைய உதிரப்போக்குக்கு உதவும், வெள்ளைப்போக்குக்கு உதவுமோ, அதுபோல இந்த தொட்டாச்சி நீங்க எப்படியெல்லாம் கையாண்டால் என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும்.
பயில்.
தேகமதில் கட்டாக தோணுகின்ற காலை துரத்தி விடும் தொட்டார் சினுங்கியது. தாவரத்துக்கு பேர் வச்சிருக்கா பாருங்க.
தொட்டால் சினுங்கியான். இந்த சினுங்குதல் என்கின்ற சொல்லு எனக்கு ரொம்ப பிடித்த சொல். ஒரு பெண் தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்துகிற போது அவள் சினுங்குவாள்னு சொல்றான். இந்த சினுங்குதல் என்பது ஒரு கோபத்தினுடைய ஊடலினுடைய அடையாளம். சினுங்குனா அது சரியா போயிடுமா. இந்த தொட்டா சினுங்கி இலையை தொட்டா சுருங்கும், திரும்ப அது சரியா போயிடும். சரியா போகாம இருந்தா அது சண்டை, இது ஊடல். தொட்டார் சினுங்கியதுதான் அப்படின்னு தேரையர் சொல்றது. தொட்டா சினுங்கி நீரிழிவை தடுக்கிற ஆற்றல் உள்ளது. மலேசியாவில் லங்காவி என்கின்ற ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு விடுதியில சென்று சாப்பிட்டு விட்டு நானும் என்னுடைய துணைவியாரும் இருவரும் சாப்பிட்டு விட்டு அந்த பில்லு கேட்டேன். அந்த அந்த சர்வர் என்ன பண்ணார், பில்லு வேணாம் நான் கொடுத்துட்டேன்னு சொன்னார். எனக்கு ஒன்றும் புரியல. லங்காவில எனக்கு தெரியும் யார் இருக்க போறாங்க, இது என்ன இவர் பில்லு கொடுத்துட்டாங்க, ஏங்க யாருங்க கொடுத்தது, எப்படிங்க கொடு, நான் தான் ஏன் கொடுத்துட்டேன். ஏன் கொடுத்தீங்க? உங்களால நான் நல்லா இருக்கேன். எப்படி நல்லா இருக்கேன்? மக்கள் தொலைக்காட்சியை ஒலிபரப்பு செய்தது மலேசியாவில். இதை அவர் பார்த்துருக்கார். எதை? இந்த வெந்த இந்த தொட்டாச்சேரிங்க சாப்பிட்றதை பற்றி நான் சொன்னது. இங்கே வந்து பாருங்க ஐயா, எங்கள் ஏரியாவில் இருக்கிற மொத்த தொட்டாச்சேரிங்க நான் காலி பண்ணிட்டேன். இந்த தொட்டாச்சேரிங்கையை வந்து நான் அரைத்து அதை அன்றாடம் சூரணமாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். தொட்டாச்சேரிங்க கஷாயம் போட்டு சாப்பிடுகிறேன். அதனுடைய விளைவு இங்கே நான் வந்து எனக்கு நீரிழிவு என்கின்ற உபாதையே இல்லாமல் ஆனந்தமாக இருக்கிறேன். அவர் திருச்சிக்காரர், அவருடைய சொந்த ஊர். அவர் பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் அவர் வந்து என்ன சொல்றார், நீங்கள் என்னை குணப்படுத்தினீர்கள். நான் சொன்னேன், அப்பா அப்பா நீங்கள் வந்து சம்பளத்துக்கு வேலை பார்க்குறேன், உன்னுடைய பணத்துல இருந்து கொடுக்காத. இல்லை சார், ஒரு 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 காணிக்கையாக கொடுக்குறேன் சார், அதெல்லாம் வேணாம். இல்லைன்னா ஒன்று செய்யுங்க ஐயா, எங்களுக்கு எங்கள் கெஸ்ட்டுக்கு இருபது பர்சன்ட் லெஸ் உண்டு, அந்த இருபது பர்சன்ட் லெஸ்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அது பரவாயில்ல கொடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பணம் கொடுத்துரு. இப்படி உலகம் முழுக்க இந்த ஊடகத்தினுடைய ஆளுமை, ஊடகத்தினுடைய வல்லமை உலகம் முழுக்க ஒரு செய்தியை கொண்டு சேர்க்கிறது. அந்த செய்தியை சொல்பவனையும் கொண்டு சேர்க்கிறது. உலகம் முழுக்க இருக்கிற மக்களுக்கு அதனால் பலன் கிடைக்கிறது. இப்படி ஒரு அற்புதமான பணியை நீங்கள் செய்கிறீர்கள். உங்கள் பணி வளர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
நிச்சயமா. சோ இன்னைக்கும் வந்து diabetes எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம், அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயம் பண்ணலாம், குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன மாதிரியான மூலிகையை எடுத்துக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.